அனுமாளிப்போம். துன்பம் துயரமே வரலன்னு சொன்னா nobody is ready to catch it. வாய்ப்பே கிடையாது. நீங்க எவ்வளவுதான் பாடம் நடத்தலாம், அப்படியா சார், ஆமா கஷ்டம் தான், இல்ல சாப்பிட முடியலன்னா கஷ்டம், காசு இல்லைன்னா சிக்கல் தான், அப்படி ஒரு கதை கேட்டுட்டு படம் பார்த்துட்டு வரோம்ல, அந்த மாதிரி ஃபிலிம் பார்த்துட்டு வர மாதிரி போவான். ஏன்னா இவனுக்கு கஷ்டம் தெரியாது, பணம் இருக்கு கையில, சொந்தக்காரங்க இருக்காங்க, ஆள் இருக்காங்க, பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜாலியா போயிட்டு இருக்குது. இவன் எப்படி இதை உணர்வான்? வாய்ப்பு இல்ல. ஏன் கடவுளையே வந்து நம்புறோம்னு சொல்லக்கூடியவங்களாம் நம்ம நம்ப முடியாது. நீங்க பக்தியில இருக்கக்கூடிய 100%ல 99% is not true. அவனுக்கே தெரியும், ஏன் சாமி பேசவா போகுது, அவனே சொல்லுவான், சாமி பேசவா போகுது. நல்ல சாமிக்கு வீட்டுல படையல் வைக்கிறாங்க, சாமி படம் எல்லாம் வச்சு. அந்த அம்மா கிச்சன்ல அந்த எச்சி கூட தொட்டு பார்க்க மாட்டேங்குது, ருசி கூட பார்க்காம அப்படி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு டேபிள் மேல வைக்குது. பையன் சின்ன பையன் அந்த சக்கரை பொங்கலை பார்த்தோன்னா ஓடி போய் அப்படி தொட்டு நக்கிறதுக்கு ஓடுறான். அந்த அம்மா கிச்சன்ல இருந்து கத்துட்டு, சாமிக்குடா பூஜை வச்ச முறைதாண்டா தீங்கன்னா எச்சிப்படுத்திடாதேன்னு அந்த அம்மா சொல்லுது. அந்த ஈசி சேர்ல உட்கார்ந்து இருந்த வீட்டுக்காரர் சொல்றாரு, சின்ன பிள்ளை தானே சாப்பிட்டோன்னு சாமிக்கு இதாக போகுது, இல்ல சாமியா வந்து திங்க போறாரு. என்ன சொல்றாரு? சாமியா திங்க போகுது, திங்கட்டுமே அவனு தானே கொடுக்க போற, அப்புறம் கொடுத்தானே இப்புறம் கொடுத்தாங்க. அப்ப அவருடைய மென்டாலிட்டி. அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுவா, சரி கொஞ்சம் எடுத்துக்கடா, கொஞ்சம் எடுத்தாங்க, நெஞ்சு எடுத்தாங்க இல்லையா? அந்த எக்ஸ்கியூசபிள் அட்ஜஸ்ட்மெண்ட் இதெல்லாம் temporary thoughts, it's not permanent. உண்மையாக இறையை நம்புனா இந்த மாதிரி செயலாம் செய்ய மாட்டாங்க. அந்த நம்பிக்கை குறைவு. எப்ப நமக்கு அந்த நினைவு வருது? எப்பொழுதும் வரும். 24 hours இருக்கணும். பிரீத்திங் மாதிரி, சுவாசம் மாதிரி இருக்கணும். மூச்சு நின்றுட்டா முடிஞ்சு போச்சேங்கிறதுக்கு எப்படி அவஸ்தைப்படுறோம், அதே மாதிரி இறை சிந்தனை நம்மளை விட்டு நகரக்கூடாது. அப்படி இருந்து நம்ம அதை பத்தி கேரே பண்ணல. ஹோட்டல்ல போய் அப்படியே காஃபி ஷாப்ல பக்கத்துல பாய் ஃப்ரெண்டோ கேர்ள் ஃப்ரெண்டோ வச்சுட்டு காஃபி சாப்பிடும் போது இறைவனை நினைப்பானா? ப்ளீஸ் ப்ளீஸ் காட், நீங்க அந்த பக்கமே இருந்துக்குங்க, நான் அப்புறம் கும்பிட்டு அப்புறம் பேசுறேன் இல்லையா? ஏன் இவனுக்கே தெரியுது இது தப்பு, நம்ம என்னெல்லாமோ பேச போறோம், இது இறைவன் காதுக்கு விழ வேண்டாம் அப்படி ஒரு நல்ல இடத்துல தான் சொல்றாரு. இறைவனை இல்லைன்னு சொல்லல, ஆனா ஒதுக்கி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு லைஃப் ஸ்டைல் அப்படிதான். அதுக்கு காரணம் வந்து ஒன்று, இவர்கள் நேரில் பார்த்தது இல்லை, இறையோடு பேசினது கிடையாது, இறை இவரிடம் பேசினது இல்லை. இவனுக்கு வேண்டியது வந்து அது டைரக்டா பண்ணினாதானே பார்ப்பாங்க. நம்ம அப்படிதானே இருக்கிறோம் இல்லையா? இப்ப நமக்கு ஃபண்டு வேணும்னு சொன்னா நேரடியாக ஒரு ஆள் வந்து ஃபண்டு தந்தாதான் நம்ம நம்புவோம் அவர் தந்தாரு. இல்லைன்னா கூரை பிச்சு தருமாம்பா. உனக்கு வரக்கூடிய சப்போர்ட்ஸ் எல்லாம் எப்படி வருது? நீங்க ஒண்ணு திங்க் பண்ணணும். இந்த லைஃபே எப்படி இருக்குதுன்னா கரண்ட் கனெக்ஷன் மாதிரி. இது ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய இடம். அந்த சர்க்கியூட் இருக்குது பாருங்க, அந்த ஃபுல் சர்க்கியூட்டுக்குள்ளதான் எல்லாருமே இருக்கிறோம். இப்ப நீங்க நான் சொல்றதை கேட்கறது, நீங்க கேட்கறது, நீங்க கேட்கறது, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. இப்ப நமக்கு ஒரு ஆளை நம்ம பார்த்து பேசுறோம்னா அவருக்கு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தா தான் வரும். இப்ப யாருக்காவது நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு வைங்களேன், உங்க மைண்ட்ல என்ன தோணணும்? பாவம் கொடுத்துட்டு போவோமே, கொடுத்துட்டு போவோமே, இது என்ன நமக்கு இருக்கதானே செய்யுது, இல்ல நல் பாத்துக்கலாம், அவனுக்கு ரொம்ப அர்ஜென்ட் ஆச்சே அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்குறீங்க இல்லையா? இந்த தாட்ஸ் எங்க இருந்து வருது? சிலவங்களை பார்த்து அவன் கேட்கறான், வயிற்றுல அடிச்சு சொல்றான், சார் நான் மாட்டிக்கிட்டேன், எனக்கு இந்த ஈவினிங்ல நான் பே பண்ணணும், இல்லைன்னா அவனை தூக்கிட்டு போயிடுவானுங்க, மோசமான இடத்துல நான் வந்து மாட்டிருக்கேன் சார். மாத்தி சிரிப்பீங்க, என்ன கதை விடுறியா, எப்படிலாம் நம்புறது, என்ன கதை, உனக்கு எதுக்குடா நான் தரணும், இவன் மனசு உள்ள சொல்லும். இப்போ ஒரு ஆள் மேல நமக்கு அந்த லைக்கிங் வருது, அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணதெல்லாம் நாம செய்யல, தாட்ஸ் கொடுக்குது, உங்களுக்குள்ள வருது. சிலவங்களை பார்த்த உடனே பேசணும்னு தோணும், சிலவங்களை பார்த்தா ஒதுங்கிக்கணும்னு தோணும், பேசியே இருக்க மாட்டோம் இல்லையா? அப்போ உங்களோட அது லிங்க் பண்ணுது, ஒரு கனெக்ஷனை கொடுக்குது. இதெல்லாம் செய்யறது எங்க? மேல.